Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி செல்லும் மலைப்பாதையில் வாகனங்களை வழிமறித்த காட்டு யானையால் பரபரப்பு. காட்டு யானை உலா வந்ததால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் ஓட்டம் பிடித்தனர். நேற்று மாலை மேட்டுப்பாளையம் கோத்தகிரி குஞ்சப்பனை சாலையில் முகாமிட்ட காட்டு யானையால் பல கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மலைப்பாதையில் காட்டு யானை முகாமிட்டதால் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி செல்லும் வாகனங்களும் கோத்தகிரியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு சென்ற வாகனங்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல முடியாமல் அணிவகுத்து நின்றன. தற்பொழுது இந்த காட்சிகள் வெளியாகி உள்ள நிலையில் மலைப்பாதையில் சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வண்டி லைட் ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்றா பைத்தியக்காரனே. வண்டி லைட் ஆஃப்.
எடுத்து போட்டுரு, இப்பவே போட்டுரு. என்ன உதைக்குது? திருப்பி ஓ டேய் ஓட ஆரம்பிச்சு ரெடியா இருந்துக்க.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஏ லைட் ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணுங்க. அந்த வண்டி லைட் ஆஃப் பண்ண சொல்லு. ஓய் சத்தம் போட்டீங்கன்னா இந்த பக்கம் வந்துடும்.
வேலையை காட்டிட்டாடா.
அது இறங்குறதுக்கும் வழி இல்லை. அது முன்னாடி வண்டியோட நிறைய அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இறங்கிடும்.
டெம்போ முன்னாடி எடு.
கொஞ்சம் ஃப்ரீயா வந்தீங்கன்னா அது போயிருங்க. நம்ம போட்டுக்கலாம். போட்டோ எடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது போட்டு தட்டிடும்.
ஏய் இறங்கு இறங்கு கீழே. அது இறங்குறதுக்கு வழி இல்ல, அதுதான் பாவம். ஏய் ஏய் ஓ சவுண்ட் போடாதீங்க, சவுண்ட் போடாதீங்க. இல்லைங்க, இல்லைன்னா இடிச்சிரும்.